அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முஃமின் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களில் ஒன்று முக்கியமானது அப்படின்னா அது நபிமார்களை நம்பிக்கை கொள்வது. ஸோ நபிமார்கள் நம்பிக்கை கொள்ளணும் அப்படின்னா அதில் நிறைய விஷயம் இருக்குது, நிறைய வகையான நம்பிக்கை இருக்குது. எந்த நபிமார்களுக்கும் இடையிலேயும் ஏற்றத்தாழ்வு கிடையாதுன்றதை நம்பணும். அதே மாதிரி எல்லா நபிமார்களுமே ஆண்களாக தான் அனுப்பப்பட்டிருக்காங்கங்கிறத நம்பணும். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா எல்லா நபிமார்களும் மனிதர்களாக தான் அல்லாஹ் அனுப்பியிருக்கான். அவங்க மனிதத்தன்மை உடையவங்களாக தான் இருந்தாங்க. அவங்க மலக்கோ இல்லை அல்லாஹுக்கு நிகரான மற்ற ஒரு படைப்பாவோ அனுப்பப்படலைன்றதை நம்ம நம்பணும். ஸோ எல்லா நபிமார்களுமே அல்லாஹ் தாலா மனிதர்களாக தான் அனுப்பியிருக்கான். அவங்களுக்கும் நம்மளை மாதிரியான தேவைகள் இருக்குது. குழந்தை வேணும், மனைவி வேணும், சாப்பிட ஃபுட்டு வேணும், பசிக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். மனிதன் எப்படி இருப்பானோ அதே மனிதத்தன்மையாக மனிதனாக தான் அல்லாஹ் அனுப்பியிருக்கான் நபிமார்களை அப்படின்றத நம்ம நம்பிக்கை கொள்ளணும். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான், வலக்கது அர்சல்னா ருசுலம் மின் கப்லிக வஜஅல்னா லஹும் அஜ்வாசன். உனக்கு முன்னாடி எத்தனையோ தூதர்களை அனுப்பியிருக்கோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நபிமார்கள் ரசூல்லாவை பார்த்து சொல்கிறான், உனக்கு முன்னாடி எத்தனையோ தூதர்களை அனுப்பியிருக்கோம். அவங்க எல்லாருமே அவங்களுக்கு மனைவி மக்கள் இருந்துச்சு, அவங்க எல்லாருமே தேவையுடையவங்களாக இருந்தாங்க அப்படின்னு கூட அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் சொல்லி காமிக்கிறான். அதே மாதிரி அல் ஃபுர்கான்ல அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான், வக்காலு மாலி ஹாத ரசூல், இந்த தூதருக்கு என்ன நேர்ந்துச்சு, யாக்குலு தாம், அவர் எங்களை மாதிரி சாப்பிட்றாரு, ஒயம்சில் அஸ்ஃபில் அஸ்வாக், எங்களை மாதிரி கடை வீதிக்கு போகிறாரு, லவ்லா உன்சில இலேஹி மலக்குன் ஃபயக்கூனு மஅஹு நதீரா. ஸோ எங்களை மாதிரியே கடை வீதிக்கு போகிறாரு, எங்களை மாதிரியே சாப்பிட்றாரு, இவர் வந்து இவரோட ஒரு மலக்கு இறக்கப்பட்டிருக்க கூடாதா, மலக்குமார்கள் நபிமார்களாக வந்திருக்க கூடாதான்ன மாதிரிலாம் அந்த மக்கள் கேட்குறாங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒன்று, அல்லாஹ் தாலா அனுப்பப்பட்ட எல்லா தூதர்களும் நபிமார்கள் எல்லாருமே மனிதர்களாக தான் இருந்திருக்காங்க. அதனால தான் அந்த மக்கள் அந்த மாதிரி கொஷின் கேட்டதாகவும் அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். நிஜமாலேயே மனிதர் அல்லாமல் ஒரு தூதர் ஒருத்தவங்களுக்கு அனுப்பியிருக்கான் அல்லாஹ், மனித படைப்பு அல்லாமல் வேறு படைப்பு, மலக்குமார்களாகவோ சக்தி வாய்ந்த வேறு படைப்பாகவோ அனுப்பப்பட்டு இருந்தால் மனிதன் நிஜமாக ஃபாலோ பண்ணி இருந்திருப்பானா கண்டிப்பாக அவனால் முடியாது. ஒரு மாதம் ரமலானுடைய மாதம் நோன்பு நோற்கணும் அப்படின்னா நமக்கு பசிக்கும், சரியா? நாம் பசி தாங்கணும் அப்படின்னா நம்மளுடைய தூதர் அதை நமக்கு ஃபாலோ பண்ணி காமிக்கணும். ஸோ அதுவே அவங்க கேட்குற மாதிரி, இந்த மக்கள் கேட்ட மாதிரி நபிமார்கள் மலக்குமார்களை அனுப்பப்பட்டு இருந்தால் அவங்களுக்கு சாப்பாடுன்ற ஒரு தேவையே இருந்திருக்காது. அவங்க வாய் வழியாக சொல்லுவாங்க, ரமலானில் நோன்பு வைங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது என்ன கேட்டிருந்திருப்பான் மனுஷன், நீ ஈஸியாக சொல்லிடுவ, நீ ஃபாலோ பண்ணி உன்னால் முடியுமா, உனக்கு பசிக்காது, உனக்கு ஃபுட்டுடைய தேவையில்லை, நீ நான் ஈஸியாக சொல்லிடுவீங்க, நீங்கள் நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ண முடியும், ஃபாலோ பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கஷ்டம் தெரியும், இந்த மாதிரி மனுஷன் பேசி இருந்திருப்பான். அதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காம தான் அல்லாஹ் தாலா நபிமார்களை மனிதனாக தான் அனுப்பியிருக்கான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நபிமார்கள் எல்லாருமே அல்லாஹ் கொடுத்த அற்புதத்தை செய்வாங்க. நபிமார்கள் அற்புதமே செய்யலையான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னா அந்த அற்புதத்தை செய்வாங்க. அல்லாஹ் நாடினால் அந்த அற்புதத்தை செய்வாங்க. அல்லாஹ் கொடுக்குற அற்புதம் அவங்களால செய்ய முடியும். அதை தாண்டின அற்புதம் எதுவுமே அவங்களால செய்ய முடியாது. எல்லா நபிமார்களுக்குமே அல்லாஹ் ஒவ்வொரு வகையான அற்புதம் கொடுத்துருக்கான். எல்லா நபிமார்களுமே இன்க்ளூடிங் நம்முடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சில அற்புதங்கள் செஞ்சதா நம்ம ஹதீஸ்கள் எல்லாம் பார்க்குறோம். சரியா? அப்போது இப்போ இந்த நபிமார்கள்லேயே எடுத்துப்போமே, எல்லா நபிமார்கள்லேயும் அதிகம் அற்புதம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு திங்க் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா குர்ஆன்லேயும் சரி ஹதீஸ்லேயும் சரி நிறைய அற்புதம் இவருக்கு செஞ்சுருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது ஈசா நபியாக தான் இருப்பாங்க. ஸோ ஈசா நபி என்ன செஞ்சுருக்காங்க? தகப்பன் இல்லாமல் பிறந்திருக்காங்க, குஷ்ட நோயை சரி பண்ணுறாங்க, குருடனை பார்வை உள்ளவங்களா ஆக்குறாங்க, வீட்டில் என்ன சேமித்து வச்சுருக்கோங்கிறத கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க, அது இல்லாமல் குழந்தையிலேயே பேசியிருக்காங்க, களிமண்ணால் பறவை செஞ்சு அந்த பறவைக்கு உயிர் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வகையான அற்புதங்கள் ஈசா நபி செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த ஈசா நபியை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லும்போது மல் மசீஹ் இப்னு மரியம இல்லா ரசூல், மசீஹ் என்ன ஈசா வந்து அல்லாஹுடைய தூதரை தவிர வேறு இல்லை. கத ஹலத் மின் கப்லிக்கும் ரசூல், அவருக்கு முன்னாடியும் பல தூதர்கள் சென்றுட்டாங்க. உம்மு சித்திகா அவங்களுடைய தாய் உண்மையாளராக இருக்காங்க. கான யாக்குலு தாம், அவங்க ரெண்டு பேருமே சாப்பிடக்கூடியவங்களா இருக்காங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். அவ்வளோ அற்புதம் செஞ்ச அந்த ஈசா நபியும் சாப்பிட்றவராக இருக்காரு. உள்ளூர் அந்த இடத்துல தான் அல்லாஹ் சொல்கிறான், கவனிச்சு பாருங்க. கைஃபனு பையுனுல் ஆயாத், நம்ம எவ்வளோ விஷயங்களை போடுறோம், ஆனால் சும்மா அல்லா யூஃப்கூன், அவங்க எப்படியெல்லாம் திசை திருப்பிக்கிறாங்கன்னு பாருங்க. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். இவ்வளோ விஷயம் அல்லாஹ் தாலா சொல்கிறான்ல. ஸோ இவ்வளோ அற்புதங்கள் கொடுத்த அந்த ஈசா நபியும் சாப்பிடக்கூடியவராக இருக்காருன்னு அல்லாஹ் சொல்கிறான்னா அவர் அவ்வளோ அற்புதம் செய்வார். அவர்னால எல்லாம் அல்லாஹ் நாட்டத்தோடு நடக்க முடியும், நிகழ்த்த முடியும். ஆனாலும் அவருக்கு பசிக்கும். அவருக்கு ஒரு 4 மணி நேரம் சாப்பிடாம இருந்தோன்னா இருக்க முடியாது. அவரும் மனிதன், அவருக்கும் பசி ஏற்படும். அவங்களையும் நான் பசிச்சு சாப்பிட்டு மலம் கழிக்கக்கூடியவங்களாக தான் படைச்சிருக்கேன், மனித தன்மையோட மனிதனாக தான் மனுஷனை நபியாக அனுப்பியிருக்கேன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதுதான் இப்போ நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நபிமார்கள் எல்லாரும் அற்புதம் செஞ்சுருக்காங்க அல்லாஹுடைய உதவியால். அதை தாண்டி மனுஷனுக்கு என்னெல்லாம் முடியுமோ, என்னெல்லாம் தேவை இருக்குமோ அதே தேவை மனிதனாக மட்டும்தான் மலக்குமார் நபிமார்கள் அல்லாஹ் படைச்சிருக்கான் அப்படின்றதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.